தனுசு ராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தினுடைய குரு பயிற்சியால மிகப்பெரிய மாற்றங்களையும் திருப்பங்களையும் சந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்ன அந்த தனுசு ராசி சொல்லணும் ஏன்னா குரு பகவான் இப்போ ஆறாம் இடத்துல வந்து அமர இருக்கிறார் அதாவது ஆறாம் இடம் என்பது சத்ருஸ்தானம் கடன் நோய் எதிர்ப்பு பகை என்கின்ற இடத்துல வந்து குரு பகவான் அமர இருக்கிறார் அப்போ இந்த வருடம் உங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே கடன் சார்ந்ததாகவே இருக்கும் ஒன்று ஏற்கனவே கடன் இருந்தவர்கள் என்னன்னா கடனை அதை அடைப்பது எப்படி அடைப்பது அப்படிங்கிற அந்த தன்மை ஆனால் அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும் அல்லது கடனை வாங்கி ஒரு வீடை கட்டுவது அதாவது சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் அப்போ வீடு கட்டுவதற்கு ஒரு கடன் அல்லது தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்கு ஒரு கடன் சோ இந்த மாதிரி கடன் அப்படிங்கிற தன்மை இந்த வருடம் நிச்சயமாக இருக்கும் எதிரி தொல்லைகள் இதுவரைக்கும் ஒரு எதிரிகளே இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாங்க ஆனா நமக்கு யாரு எதிரி பண்ணாங்க ஒரு புறமுதக குத்தி கொண்டிருந்தார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் இருந்த உங்களுக்கு இப்ப இவர் தான் நமக்கு செயல் திட்டம் தீட்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமையும் அப்ப எதிரிகளை அளிக்கக்கூடிய ஒரு வருடமாக உங்களுக்கு அமையும் அதே சமயத்தில் உடல் சார்ந்த விஷயத்தில் ஏற்கனவே ஏதாவது ஒரு உடல்நலம் இருக்கின்ற தனுசுராசி என்பர்கள் அந்த உடல் நலம் சரியாக கூடிய வாய்ப்பு ஒரு நல்ல டாக்டர் நல்ல ஆஸ்பத்திரி உங்களுக்கு கிடைக்கும் அதிலிருந்து விலகக்கூடிய அந்த இருந்து வந்த விடுதலை கொடுக்கக்கூடிய தன்மை அல்லது உடலை நன்றாக பார்த்து கொள்ளணும் அக்கறை எடுத்துக் கொள்ளணும் என்கின்ற எண்ணங்கள் உறுதிப்பாடு உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும் அதற்கு தகுந்த மாதிரி உயர்பை உடற்பயிற்சி இந்த மாதிரி பண்ணக்கூடிய தன்மை அதாவது உடலை நன்றாக பார்த்து கொள்ளணும் என்கின்ற அக்கறை அந்த என்ன உணர்வுகள் அதிகமாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்க போது அப்படின்னு சொல்லணும் அதே சமயத்தில் அந்த குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை பாக்கிய பார்வையானது இரண்டாம் இடம் என்கின்ற தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஸ்தானத்தின் மீது பதிகிறது அப்போ ரெண்டாம் இடத்தை வலுப்படுத்துகிறது அப்படின்னு அர்த்தம் அப்போ ரெண்டாம் இடம் என்ன தனம் அப்போ தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தான் பார்ப்பது மேன்மை பணம் உங்களுக்கு நன்றாக வரப்போகிறது ஒரு வேலையாக இருந்தாலும் சரி அல்லது தொழில் செய்தால் இருந்தாலும் சரி உங்க குடும்பத்துக்கு தனம் வரப்போகிறது அப்படிங்கிறது அர்த்தம் அதே சமயத்தில் பொருளாதார ஏற்றங்களை கொடுக்கும் அப்ப ஒரு நல்ல வேலை நல்ல வேலை தான் நல்ல சம்பளம் அல்லது நல்ல அதாவது தொழிலை அபிவிருத்தி செய்தால்னா நிறைய கிளைகளை உருவாக்கக்கூடிய திட்டங்கள் அல்லது செயல்பாடுகள் வகுத்து நல்ல ஒரு ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுத்து திறம்பட வகுத்து ஒரு நல்ல லாபம் தன லாபங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது அப்போ குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு அப்போ கணவன் ஒரு சைடுல மனைவி ஒரு சைடுல அல்லது வெவ்வேறு இடத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்தால் கொண்டார்கள் ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரிவினை ஒரு பிரிவு அப்படிங்கிற மாதிரி இருந்த இந்த தனுசு ராசி என்பர்கள் கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக ஏற்படுத்தும் இதுவரைக்கு தன்னுடைய வாக்கு பழிக்கல அல்ல என்னுடைய பேச்சை என்னுடைய குடும்ப உறுப்பினர் கூட கேட்கல அப்படின்னு இருந்து வருத்தப்பட்டு கொண்டிருந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இப்போ நீங்க பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் நீங்கள் சொல்லக்கூடிய செயல்பாடுகள் அத்தனையும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கேட்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்போ குடும்பம் நன்றாக இருக்க போகிறது தனம் நன்றாக இருக்க போகிறது உங்களுடைய வாக்கு பலிதமாக கூட இருக்க போகிறது அதே சமயத்தில் உங்கள் பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக தன்னுடைய அறிவு புத்தி மூலமாக செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் கன்சல்டன்சி தரகு கமிஷன் மார்க்கெட்டிங் இந்த மாதிரி துறையில் இருக்கின்றவர்களுக்கு கணிசமான லாபத்தை தரக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைய போகிறது அப்படின்னு சொல்லலாம் அதே சமயத்தில் குரு பகவானுடைய பார்வை தனது ஐந்தாம் அந்த பார்க்கிறார் அப்ப பத்தாம் இடத்தை பார்த்தால் பதவி பறிப்போகும் என்று சொல்வார்கள் அப்படி கிடையாது பதவி மாற்றத்தை தர காத்துக் கொண்டிருக்கிறது வேலை மாற்றத்தை தர காத்துக் கொண்டிருக்கிறது எந்த மாற்றங்கள் வந்தாலும் அது ஒரு நல்ல மாற்றங்களாகவே உங்களுக்கு அமைய இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்போ இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல அதாவது படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லை ஏதோ ஒரு வேலையில் இருக்கிறவங்க இப்போ உங்களுக்கு படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்க போகிறது அதே சமயத்தில் ஒரு வேலை மாற்றம் ஒரு மாறலாம் ஒரு என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் அதுவும் நல்ல ஒரு சம்பளத்துடன் மாறக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இருக்கிறது அந்த கேது அங்கே பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால அந்த குரு கேது காம்பினேஷனால கேல யோகத்தினால உங்களுக்கு தொழில் மூலமாக ஒரு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய தன்மை அங்கு கேது அங்கு இருக்கிறதுனால கேதுங்கிறது உள்ளுணர்வு சக்திங்கிறதுனால கேதுங்கிறது ஞானக்காரகன் அப்படிங்கிறதுனால நிச்சயமா இப்படி தொழில் செய்தால் நமக்கு லாபம் கிடைக்கும் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜிக் பிளான் வகுத்து திறம்பட செய்து அதன் மூலமாக தொழிலில் உங்களுக்கு கௌரவத்தையும் புகழையும் நிலைநாட்டக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமைகிறது இந்த தனுசு ராசி அன்பர்கள் எழுத்து அப்படின்னு சொல்லணும் இதுவரைக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல இனிமேல் அப்ளை பண்ண எனக்கு கிடைக்குமானா நிச்சயமாக இந்த மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு நல்ல வேலையில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை கொடுக்கும் அதே சமயத்தில் ஒரு வேலைக்காக வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள் ஒரு வெளிநாட்டில் தான் நான் வேலையே பார்க்கணும் என்கின்ற எண்ணத்தோடு உறுதியோடு இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் என குருபகவான் பகவான் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய அல்லது வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய அல்லது வெளிநாட்டில் பிஆர் அப்ளை பண்ணி காத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அங்கேயே குடியுரிமை வழங்கக்கூடிய தன்மை இது எல்லாமே சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம் அப்ப வெளிநாட்டில் போயிட்டேன் ஆனால் அங்கே செட்டில் ஆகவே முடியலையே ஒரு நல்ல வேலை இல்லையே நான் நினைச்ச வேலை இல்லையே என்னுடைய படித்த படிப்புக்கு உண்டான வேலை இல்லையே இந்த மாதிரியான ஒரு ஏக்க உணர்வோடு இருக்கின்ற தனுசு ராசி இந்த வருடம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தனத்தாலையும் தொழில் சார்ந்த விஷயத்தாலும் திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக உங்களுக்கு அமை இருக்கிறதுன்னு சொல்லலாம் மூன்றாம் இடத்துல சனி இருக்கார் முயற்சி ஸ்தானத்தில் சனி இருப்பது சிறப்பு அப்போ முயற்சி அனைத்தும் பலிதமாக கூடிய தன்மை சார்ந்த விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதம் குடும்பம் அமைக்கணும் என்கின்ற ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் என குரு போய் ஆறுல மறைஞ்சிட்டாரே ஆனா குரு குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் ஒரு நல்ல தசாபுத்தி உங்களுக்கு நடக்குமேயானால் நிச்சயமாக குடும்பத்தை அமைத்துக் கொடுக்கும் திருமணம் சார்ந்த சுப காரியங்களையும் செய்யுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை குழந்தை சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா அந்த ஐந்தாம் அதாவது அந்த குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா அப்ப குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்துக் கொள்ளக்கூடிய நிகழ்வுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கறத சொல்லலாம் அதே சமயத்தில் ஒரு வழக்கு சார்ந்த விஷயங்கள் தொந்தரவாக பிரச்சனையாக இருக்கிறது ஏன்னா ஆறாம் இடம் என்கிறது வழக்கு அல்லவா அப்ப ரொம்ப நாளா ஒரு மூன்று வருடங்கள் நான்கு வருடங்கள் ஐந்து வருடங்களாகவே ஒரு வழக்கு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது பிரச்சனை முடியவே மாட்டங்குது என்கின்ற எண்ணத்தில் இருக்கின்ற இந்த வருடம் நிச்சயமாக அதாவது ஏப்ரல் அதாவது எந்த வருடம்னா அடுத்த வருடத்தினுடைய பிகினிங் அதாவது தீபாவளிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கில் இருந்து விடுதலை பெறக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும் அதே சமயத்தில் பனிரெண்டாம் இடம் என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடம் அப்போ முதலீடுகள் செய்வதற்கு உகந்த ஒரு காலகட்டமாக இருக்கு அப்போ என்ன முதலீடுகள் ஒரு இடத்தை வாங்கி போடலாம் அல்லது ஒரு வீடு கட்டலாம் அல்லது புதிய வாகனங்கள் வண்டிகள் வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த மாதிரி அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி போடக்கூடிய ஒரு நல்ல வருடங்களாகவே உங்களுக்கு அமைகிறது அப்ப நிறைய செலவு செய்வீங்க அந்த செலவுகளை சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதும் புத்திசாலித்தனம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் அதாவது தகப்பனுடைய சொத்துக்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது பூர்வீகம் சார்ந்த பிரச்சினை இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய தன்மை இரத்த பந்தங்களுடைய சொந்தங்கள் அதாவது உங்களுடைய சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் கூட விலகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும் அதே சமயத்தில் ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தி சென்று வழிபடுவதும் அல்லது இந்த வருடத்தில் ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை சென்று வழிபடுவதும் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறது எந்தவித மாற்றுக் கருத்தும் கிடையாது